Hi friends, good morning. Welcome to my channel Ani Life channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னா, பூரிக்கு பாருங்கள் மாவு பிசைய எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி உரித்து வச்சுருக்கேன். பட்டாணியும் உருளைக்கிழங்கு குருமா மாதிரி கிரேவி ஒயிட் குருமா வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நல்லா ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் காமிக்கிறேன் ஓகேவா? நீங்கள்லாம் என்ன டிஃபன் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு டிஃபன் குருமா வைக்கும் போதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பூரிக்கு வந்து நீங்கள் மாவு பிசையும் போது கொஞ்சம் வந்து சுகர் ஒரே ஒரு சின்ன அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரவை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க பூரிக்கு பிசையும் போது மட்டும். கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கோங்க. மைதா மாவு நிறைய போடாதீங்க, கோதுமை மாவு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு கொஞ்சம், மைதா மாவு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வந்து ரவை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சுட்டிங்கன்னா பூரி ரொம்ப புஸ்ஸுன்னு நல்லா வரும். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஒயிட் குருமாக்காக நான் வந்து தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். கசகசா போட்டாச்சு. அப்புறம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பட்டாணி கொஞ்சம், நூக்கல் ஒரு பாதி நூக்கல் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு ஒன்று, கேரட் ஒன்று, அவ்வளோதான். இதை நம்ம அரைச்சிட்டு தாளிக்கும் போது காட்டுறேன். இந்த கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா நாளைக்கு வந்து கிச்சடி செய்யலான்ட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு மட்டும். உப்புமா கிச்சடியெல்லாம் இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் எனக்கு மட்டும் கொஞ்சம் செஞ்சுக்கலான்னு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்கு செய்ய போகிறேன், இன்றைக்கி இல்லை நாளைக்கு. இந்த தேங்காவை வந்து நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக போதும். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் குருமாக்கு பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஆறு போட்டிருக்கேன். முந்திரி ஒரு பத்து போட்டிருக்கேன். தேங்காய், கசகசா, ஏலக்காய் போட்டிருக்கேன். இதை ஆட்டிட்டு வந்துடலாம், இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம இது தாளிக்க எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒயிட் குருமா தாளிக்க பாருங்கள், ஏலக்காய் ஏலக்காய் போடல, ஏலக்காய் அதில் போட்டு அரைச்சிட்டோம். பட்டை லவங்கம், ஸ்டார், பிரியாணி இலை, சீரகம், சோம்பு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பாருங்கள், வெங்காயம், புதினா கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு இதுலேயும் போட்டிருக்கேன். காரத்துக்கு வேணால் நம்ம காரம் போடுறது இல்லை இல்லையா, அதனால பச்சை மிளகா கொஞ்சம் ரெண்டு சேர்த்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது நல்லா கொஞ்சம் வணங்கினதும் நம்ம அறுத்து வச்சுருக்கிற கேரட்டு, நூக்கல், பட்டாணி, உருளைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதில் வந்து வேறு எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. தனியா தூள் அது மாதிரிலாம் எந்த இதுவுமே போடக்கூடாது. கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. பாருங்கள், இது கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்கள், நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, க்ரீமியாக இருக்குது பாருங்கள் எப்படி. இதை மட்டும் ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு அதில் அதை ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக ஒயிட் குருமா ரெடி ஆகிடும். பூரிக்காகட்டும், இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை மற்ற இது வச்சு கூட செய்யலாம். காய்கறி இல்லைன்னா கூட மஷ்ரூம் வச்சு செய்யலாம், பன்னீர் வச்சு செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இருங்க, நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். நம்ம இதை இப்போது இந்த க்ர மசாலா ஊற்றிட்டு தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடலாம். இருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு தக்காளியும் போடல, நம்ம ஒன்றும் போடல இல்லையா, அதனால் லைட்டாக புளிப்புக்காக கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிட்டு அதை நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுறலாம். கலக்கிட்டு இந்த மசாலா ஊற்றிடலாம். பாருங்கள், அந்த மசாலா ஊற்றிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ கெட்டியாக தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ம் இருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம தனியா தூளோ மஞ்சள் தூளோ எதுவுமே போடக்கூடாது. வெறும் பச்சை மிளகா, தேங்காய், அதுதான். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கலர் நம்மளுக்கு கிடைக்கும். வேறு எதுவுமே போடாதீங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் மட்டும் வரட்டும். அடுத்தது நம்ம பூரிக்கு ரெடி பண்ணலாம். குருமா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து பூரி போடலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காயட்டும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஒரு பாத்திரம் புதுசாக வாங்குவோம். சரி, பழைய பாத்திரமா ஆயிடுச்சு, புதுசாக வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு புது பாத்திரம் வாங்குவோம். இப்போ அப்படி தான் நான் வந்து எப்பயுமே அப்படி தான் யோசிப்போம். நம்ம லேடிஸ் எப்பயுமே அப்படி தான் யோசிப்போம். அந்த சில்வர் பாண்டில் ரெண்டு வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணலான்னா எனக்கு மனசு வர மாட்டேங்குது. சரி, இன்னும் ரெண்டு நாள் போட்டோம், இன்னும் ரெண்டு நாள் போட்டோன்னே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் அதை எடுக்கவே இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் தோணுதான்னு எனக்கு சொல்லுங்களேன். அதை எடுத்து யூஸ் பண்ணலான்னு ஆசை தான், ஆனால் இருந்தாலும் சரி இன்னும் ஒரு ரெண்டு நாள் போட்டோம், இதுவே கொஞ்சம் நல்லா தானே இருக்குது, இதுவே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன மைண்டோ ஒன்றுமே புரியல. வடிவேல் சொன்ன மாதிரி மானங்கட்ட மைண்டாக இருக்குது. என்ன பண்ணுறது? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தோணியிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரி போட்டுடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூரி போட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், புஃப்னு இப்படி வரும். ரவை போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரவை போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பூரி நல்லா புஃப்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? பூரிக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் தான் நம்ம போட்ட உடனே அது நல்லா புஃப்னு வரும். எண்ணெய் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடியோ இல்லை இல்லை கொஞ்சம் சூடாக இருக்கும் போது போட்டிங்கனாலும் அந்த மாதிரி வராது. எண்ணெய் நீங்கள் நல்லா காய வைக்கணும் பூரிக்கு. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லுவாங்க. நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். ரவையும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டோம்னா பூரி வந்து நல்லா புஃப்னு வரும். பாருங்கள் எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? எதுவுமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தை வந்து நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சமைக்கும் போது என்னென்னா நம்ம விருப்பப்பட்டு நம்ம ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்காக நம்ம சமைக்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தியோடு சமைச்சோம்னா எல்லாமே நல்லா வரும். சலிச்சுக்கிட்டு அட என்னடா இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது என்ன அப்படின்னெல்லாம் சமைச்சிங்கன்னா நம்ம என்ன நல்லா செஞ்சால் கூட அது ஏதோ ஒரு குறை சொல்லிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றாங்க, நம்ம அவங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், சந்தோஷமாக எல்லாமே நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே நம்மளோட கையில் தான் இருக்குது, பார்த்தீங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மைதா மாவு நிறைய போட்டோம்னு வச்சுக்கோங்க, இழுக்கவே முடியாது. சூடாக இருக்கும்போது சாப்பிடலாம். கொஞ்சம் ஆறிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப ரஃப்பாக ரொம்ப இழுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் ரவையும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு செஞ்சிங்கன்னா பூரியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஈஸியாக பிச்சு சாப்பிடுவாங்க பசங்க. நிறைய வந்து மைதா மாவு மட்டும் சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு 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 கப்பு போடுறோம்னா மைதா மாவு வந்து ஒரு அரை கப்பு மட்டும் போட்டுக்கோங்க. மிச்சம் வந்து கோதுமை மாவே போட்டுக்கோங்க. அவ்வளோதான், டிஃபன் ஆயிடுச்சு. இருங்க நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா குருமாவை எப்படி இருக்குன்னு? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள் பூரி பார்த்தீங்களா எப்படி புஃப்னு எப்படி இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்கும், எண்ணெயும் இழுக்காது. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா. தம்பி வந்துட்டான் பாருங்கள், அவனுக்கு டிஃபன் போட்டு வச்சுட்டேன். வாங்க எல்லோரும் டிஃபன் சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் டிஃபன், ஒயிட் குருமா பூரி. ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?